அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதானுக்கு முன்னரான அல் குர்ஆனிய பயணத்தின் நிகழ்ச்சியில் மூன்றாவது அமர்விலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய சிந்தனையாக ஏற்கனவே நாங்கள் பார்த்த வசனத்தின் இன்னொரு பகுதியை நாங்கள் பார்ப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் ஐயாமன் மஅதூதாத். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. ஐயாமம் மஅதூதாத், சில நாட்களுக்கு நோன்பு பிடிப்பது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஏற்கனவே நாங்கள் பார்த்தது போல இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களை மிக அழகான முறையிலே ஈமான் கொண்டவர்கள் என்று அழைத்திருக்கின்றான். அடுத்ததாக நீங்கள் தான் முதல் முதல் நோன்பு கடமையாக்கப்படக்கூடிய சமுதாயம் அல்ல, உங்களுக்கு முன்னரும் அது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது மற்றவர்களுக்கு. அதே போல அது சாதாரண ஒரு விடயம் அல்ல, பெரும் ஒரு நலவான தக்குவாவை உண்டாக்குவதற்காகத்தான் தரப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அது மிகவும் குறைந்த நாட்களுக்கு தான் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்று பல விடயங்களை சொல்லி இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நோன்பு உடைய நோக்கம் தக்குவா என்பதாக நாங்கள் சொன்னோம். எனவே நாம் இந்த நோன்பை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய இலக்கை சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய இலக்கு, நோன்பின் மூலமான இலக்கு என்ன? ஆம், அதிகமான லாபங்களை திரட்டிக் கொள்வதோ விதவிதமான உண்பண்டங்களை உண்ணுவதோ அல்ல. மாற்றமாக தக்குவாவை எம்மிடத்திலே உருவாக்கி கொள்வது என்ற எண்ணத்தை நாங்கள் முதன் முதலாவதாக திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இப்பொழுதிலிருந்தே, ஷஅபானுடைய மாதத்திலிருந்தே அதற்காக வேண்டி தயாராக முடியும். தக்குவாவிலே நாங்கள் முதலாவது பார்த்தோம், பாவங்களை விட்டு நாங்கள் தவிர்ந்து கொள்வது. எப்பொழுது எங்களுடைய வயிறு பசியில் இருக்குமோ, மனிதன் எப்பொழுது பசியில் இருப்பானோ அப்பொழுது அவனுடைய ஏனைய உடல் உறுப்புகள் அடங்கி விடுகின்றன, பாவத்திலிருந்து ஒதுங்கி விடுகின்றன. ஆனால் சிலருக்கு ஒரு கேள்வி வரலாம், நோன்பு பிடித்துக் கொண்டும் எத்தனையோ பேர் தவறுகள் செய்கிறார்கள் தானே என்ற எண்ணம் வரலாம். அன்பா அந்த சகோதரர்களே, இதற்கு அறிஞர்கள் பதில் சொல்லும் பொழுது இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், எந்த நோன்பு உங்களை பாவத்திலே இருந்து பாதுகாக்கும் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வாலிப சமுதாயமே, உங்களால் திருமணம் முடிப்பதற்கு முடியாவிட்டால், அதற்கு உங்களுக்கு சக்தி இல்லாவிட்டால் அவர் நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளட்டும், அது அவருக்கு பாதுகாப்பு கேடயமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இதிலிருந்து இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஅலைஹி பிஸ்ஸௌம் என்பதிலே நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றுதான் நபி அவர்கள் சொன்னார்கள், தவிர நோன்பு பிடியுங்கள் என்று சொல்லவில்லை. அப்படி என்றால் நோன்பை தொடர்ந்து அவர் நோக்க வேண்டும், நோன்பை தொடர்ந்து அவர் நோக்க வேண்டும். இரண்டாவதாக முக்கியமான விடயம் என்னவென்றால், அந்த நோன்பு நோன்பாக இருக்க வேண்டும். நோன்பு என்று சொன்னால் என்ன? தனது உணவை குடிபானத்தை குறைக்க வேண்டும். அப்படி குறைப்பதன் மூலமாகத்தான் அந்த நோன்பினுடைய சரியான அந்த நோக்கத்தை நாங்கள் அடைய முடியும். ஏனென்றால் மனிதன் பாவங்கள் செய்வதற்கு முக்கியமான காரணம் அவனுடைய வயிறு நிரம்புவதுதான். வயிறு எந்த அளவுக்கு நிரம்பி இருக்குமோ, வயிறு புடைக்க சாப்பிடுவானோ அந்த அளவுக்கு அவனுடைய உடல் உறுப்புகள் பாவத்தை நோக்கி செல்லும், பாவங்களை செய்யுமாறு தூண்டும். எப்பொழுது அந்த உணவை குறைப்பானோ அப்பொழுது அவனுடைய அந்த உடல் உறுப்புகள் பாவங்கள் செய்வதை விட்டும் அடங்கி இருக்கும். ஏனென்றால் அதிகமாக உண்ண உண்ண எங்களுடைய இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஷைத்தான் இரத்த நாளங்கள் எல்லாம் ஓடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை குறைக்க வேண்டும் என்றால் எங்களுடைய இரத்த ஓட்டத்தை குறைக்க வேண்டும். இந்த இரத்த ஓட்டத்தை குறைக்க வேண்டும் என்றால் உணவு, குடிபானம் போன்றவற்றை நாங்கள் குறைக்க வேண்டும். ஆனால் இன்று எங்களுக்கு நோன்பின் மூலமாக மாற்றம் ஏற்படாததற்கான ஒரு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நோக்கத்தை நாங்கள் புரியவில்லை. பாவங்களை விட்டு ஒதுங்கி வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நோன்பினுடைய நோக்கம் என்பதை நாங்கள் புரியவில்லை. சிலர் நோன்பிலே மாத்திரம் அப்படி பக்குவமாக இருந்து விடுகிறார்கள். நோன்பு முடிந்த அடுத்த நாளே பெருநாளையிலிருந்து பழைய குருடி கதவத்திரடி என்ற அடிப்படையில் மீண்டும் பழைய நிலைமைக்கு சென்று விடுகிறார்கள். காரணம் என்ன? அவரிடத்திலே தக்குவாவை அவர் உருவாக்கி கொள்ளவில்லை. நோன்பை சரியான முறையிலே அதனுடைய இலக்கை புரிந்து அவர் நோன்பை நோக்கவில்லை. சிலர் ரமதான் என்றால் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதிலே மாத்திரம் நாங்கள் பக்குவமாக இருந்து விட வேண்டும், அதற்கு பின்னால் விரும்பியவாறு நாங்கள் வாழலாம். அப்படியல்ல. இந்த ரமதான் தரப்பட்டிருப்பது ரமதானிலே எங்களிடத்திலே பக்குவத்தை ஏற்படுத்தி ரமதானுக்கு பின்னாலும் நாங்கள் பக்குவமாக இருக்க வேண்டும். எனவே இந்த நோன்பிலே தற்பொழுது எங்களுடைய வாழ்க்கை முறையை நாங்கள் மாற்ற வேண்டும். வளமையாக உண்டு குடித்து சந்தோஷமாக இருப்பது போல நாங்கள் எல்லா இன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடாது. எங்களுடைய சாப்பாட்டை குறைக்க வேண்டும், குடிபானத்தை குறைக்க வேண்டும், அதிகமாக வணக்க வழிபாடுகளிலே நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்று வளமையை விட அதிகமாக எங்களுக்கு நோன்பிலே தான் செலவு செல்கிறது. செலவு அதிகமாகின்றது. காரணம் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு வளமையை விட அதிகமாக நாங்கள் உணவை உட்கொள்கின்றோம். ஒரு நாள் நாளை காலையிலிருந்து மாலை வரைக்கும் பசியிலே இருக்க வேண்டும் என்பதற்காக நன்றாக வயிறு முட்ட சாப்பிடுகின்றோம். நோன்பு திறக்கும் பொழுதும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் நாங்கள் பசியில் இருந்தோம் என்பதை நினைத்துக் கொண்டு வயிறு முட்ட மீண்டும் சாப்பிடுகின்றோம். இப்படி செய்தால் எப்படி எங்களுடைய உடல் உறுப்புகள் பாவங்கள் செய்யாமல் அடங்கிவிடும்? அடங்க மாட்டார். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, முக்கியமாக இந்த நோன்புக்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சிறப்பம்சம் தான் என்னவென்று சொன்னால், அந்த நோன்பு உள்ள இஹ்லாஸை போல வேறு எந்த அமலிலும் இஹ்லாஸ் இருக்க மாட்டாது. அதாவது அல்லாஹுக்காக மாத்திரம் ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் அது இந்த நோன்பு தான். ஏனைய எந்த அமல்களிலும் எங்களுக்கு முகஸ்துதி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் பார்ப்பதற்காக, மக்களுடைய நட்பெயரை பெற வேண்டும் என்பதற்காக செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நோன்பை மாத்திரம்தான் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இவர் நோன்பாளியா இல்லையா என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுல் குதுஸிலே வருவதாக சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா கூறுவதாக, ஆதமுடைய மனிதனுடைய அனைத்து அமல்களும் அவனுக்குரியது, ஆனால் நோன்பை தவிர அது எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா ஹதீஸுல் குதுஸிலே சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, காரணம் என்ன என்று சொன்னால், இந்த நோன்பு பிடித்திருக்கிறோம், நோன்பை சரியாக நாங்கள் நோக்கிறோமா இல்லையா என்பதை அல்லாஹ் மாத்திரமே அறிந்தவன். வெளிரங்கத்திலே நாங்கள் உண்ணாவிட்டாலும் பருகாவிட்டாலும் நாங்கள் வாய் கொப்பளிக்கும் பொழுதோ அல்லது வேறு வேறு வேலைகளை செய்யும் பொழுதோ எங்களுக்கு என்ன செய்யலாம், எங்களுக்கு தண்ணீரை உள்ளே விழுங்கி விடலாம். ஆனாலும் நாங்கள் அதிலே மிக பக்குவமாக இருக்கின்றோம். உது செய்யும் பொழுது கூட நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆம், நாங்கள் வயிற்றுக்குள்ளே தண்ணீர் சென்று விடக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருக்கிறோம். சிறு சிறு விடயங்களை கூட உலமாக்களிடத்திலே இருந்து நாங்கள் அப்படி செய்தால் நோன்பு முடியுமா, உப்பு பார்த்தால் நோன்பு முடியுமா, அப்படி செய்தால் நோன்பு முடியுமா என்று மிக கவனமாக ஒரு மிடறு தண்ணீர், ஒரு சொட்டு தண்ணீர் அல்லது ஒரு சொட்டு உணவு கூட எங்களுடைய வாய்களுக்கு உள்ளே சென்று விடக்கூடாது என்பதிலே மிக முக்கியமாக கவனம் செலுத்துகிறோம். அல்லாஹ் தஆலா என்ன எதிர்பார்க்கிறான்? இதே போன்றுதான் இந்த மனிதன் ஏனைய பாவங்களையும் செய்யாமல் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு அவனுக்கு வர வேண்டும் என்பதை எதிர்பார்த்துதான் எங்களுக்கு இந்த நோன்பை தந்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இலக்குகளை புரிந்து கொண்டு நாங்கள் நோன்பை நோக்க வேண்டும், ரமதானை கழிக்க வேண்டும். அதற்காக வேண்டி இப்பொழுதிலிருந்தே நாங்கள் ஷாபானிலிருந்தே நாங்கள் தயாராக வேண்டும். நோன்புக்கு முன்னாலே எங்களுடைய ரமதான் வருவதற்கு முன்னாலே அதற்குரிய தேவைகளை எல்லாம் முடித்து நாங்கள் முழு ரமதானையும் மிக பக்குவமாக கவனமாக வணக்க வழிபாடுகளை கழிப்பதற்காக வேண்டி தயாராக வேண்டும். வல்லவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பினுடைய உயர்ந்த இந்த தக்வா என்ற நோக்கத்தை அடைந்து அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய மக்களாக, பாவங்கள் விட்டு தொடர்ந்து கொள்ளக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.